சித்திரகுப்தருடைய கிரீடத்தை தன்னுடைய தலையில சுமந்திருக்கா. இந்த இடத்துல ஒத்த தலைவலி இருந்தாலோ, ஒரு மனிதனுடைய கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வலிக்கு மேல வலி, ஐயோ என் விதி இதுதானான்னு வருத்தப்படக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அம்பாளை அண்ணாந்து பார்த்தா, அந்த கிரீடத்தை பார்த்தா கண்டிப்பாக அந்த இந்த இடத்துல கண்டங்கள் கிடையாது, அகால மரணங்கள் கிடையாது. அதே நேரம் கொடிய வியாதியும் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை. குண்டலினி மகரிஷி பல யுகங்கள் தவம் இருந்து வக்ரகாளி அம்மன் கூடிய தேவதையே மக்களுடைய தீமைகளை அழிக்கிறதுக்காக அந்த கிரீடமே அவருக்கு பாரமாகி ஒத்த தலைவலியில அவர் அவதிப்படுறார். அவருடைய கிரீடத்தை அவருக்கு இறக்கி வச்சாருன்னா பிரபஞ்சம் ஸ்தம்பித்து போயிடும். ஆயுர் தேவி, இந்த ஆயுர் தேவிய யாருமே கண்ணால பார்த்ததில்லை. 2 யுகங்கள் வழிபாடு இருந்து ஒரு யுகம் மறைந்து கலியுகத்துல தோன்றின முதல் ஆலயம் இது. இந்த அம்பாளை மந்திரத்திலால மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆயுர் தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்தா மகிழாம் தேகி தேகினே பரமேஸ்வரி. மந்திரத்தால மட்டும்தான் தெரிஞ்சிருக்கிறோம். அம்பால பார்த்தோம்னா கிடையாது. எந்த ஒரு மூர்த்திக்கும் தேவிக்கும் எடுத்துக்கிட்டோம்னா இரட்டை படையில கரங்கள் இருக்கும். ஆனா இந்த அம்பாளுக்கு 9 கரங்கள் இருக்கும். ஒவ்வொரு கரங்கள்ல ஒவ்வொரு ரிஷிகளை அம்பாள் சுமந்துட்டு இருக்கு. ஒரு கரம் அபயஸ்தம். நல்லா இருன்னு இன்னைக்கு கலியுகத்துல சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை. அம்பாள் அபய அஸ்தத்துல நீ நன்றாக இரு, நன்றாக இரு, நன்றாக இருன்னு ஆசீர்வாதம் பண்றா. அம்பாளுடைய கரத்துல தீபிகா பிம்ப சக்கரத்தை தாங்கி இருக்கிறார். அந்த அம்பாளுடைய சரித்திரத்தை சிவபெருமான் சொல்ல சொல்ல நந்தியன் பெருமான் இன்றளவும் எழுதிட்டு இருக்கார். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்குள்ள நுழையும் போது முதல் பரிமளத்தூண், அந்த பரிமளத்தூண் இப்ப கொஞ்சம் இந்த ஜேசிபி வேலை பார்க்கும்போது இடிச்சுட்டாங்க, வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த பரிமளத்தூணை அணைச்சி உங்களுடைய குறைகளை அந்த இடத்துல சொன்னதுக்கு அப்புறம் தான் எந்த இடத்துல பாபா வந்தாரோ அந்த இடத்துல குருவனுடைய திருப்பாதம், குருவின் பாதத்தை இறுக பற்றி தான் ஆலயத்துக்குள்ள நுழையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமான். இந்த நந்தியம் பெருமாள் உலகத்தில் எங்கும் இல்லாத அமைப்புல இருப்பார். 2 கரங்கள் கொம்புகளுக்கு மத்தியில கமலத்தை தாங்க அங்க காளேஸ்வரர். காலத்தை வென்றவள் காளி, காலனை வென்றவன் காளேஸ்வரன். யம பயத்தை போக்கக்கூடியவர், மன நிம்மதியை தரக்கூடியவர், முத்துஞ்சத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட காளேஸ்வரரை நந்தியம் பெருமாள் தன்னுடைய சிரசுல தாங்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் புலித்தோல்ல பத்மாசனத்துல அவர் வந்து அமர்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா பத்மாசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய மடியில கமலம் இருக்கும். அந்த கமலத்துல பச்சை லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறோம். மேல இருக்கக்கூடிய காளேஸ்வரருக்கு பிரதோஷம் போது அபிஷேகம் பண்ணோம்னா நந்தியம் பெருமாள் இதய கமலத்தை வந்து லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கும். எங்கேயுமே இல்லாத ஒரு அற்புதமான சிறப்பு.
அந்த சரித்திரத்தை அவர் எழுதியிருக்கிறதுனால இந்த இடத்துல அகத்திய பெருமான் வந்து அங்க அமர்ந்திருக்கார். அதாவது குருமுனின்னு அவருக்கு பேர். அப்படிப்பட்ட அவர் அந்த இடத்துல இருக்கார். இந்த அம்பாளுடைய தன்மை சித்திரகுப்தருடைய கிரீடத்தை தன்னுடைய தலையில சுமந்திருக்கா. இந்த இடத்துல ஒத்த தலைவலி இருந்தாலோ, ஒரு மனிதனுடைய கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வலிக்கு மேல வலி, ஐயோ என் விதி இதுதானான்னு வருத்தப்படக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அம்பாளை அண்ணாந்து பார்த்தா, அந்த கிரீடத்தை பார்த்தா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும். காரணம் எதனால அப்படின்னா, சித்திரகுப்தர் மனிதனுடைய நன்மை தீமைகளை எழுதிட்டு இருக்கார். தீமைகள் மட்டுமே அதிகமா இருக்கும் போது அவர் வருத்தத்துல தலையில கொட்டிக்கிறார். கொட்டும் போது அந்த கிரீடமே அவருக்கு பாரமாகி ஒத்த தலைவலியில அவர் அவதிப்படுறார். அவருடைய கிரீடத்தை அவருக்கு இறக்கி வச்சாருன்னா பிரபஞ்சம் ஸ்தம்பித்து போயிடும். பதறி அடிச்சு அம்பாள் ஓடி வந்து அந்த கிரீடத்தை தன்னுடைய தலையில சுமந்துக்கிறார். உடனே கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய இடுப்பு கச்சையை எடுத்து அவருக்கு தலையில முண்டாஸ் கட்டி விடுறார். அதனாலதான் சித்திரகுப்தருக்கு கிரீடம் கிடையாது, முண்டாஸ் தான் தலையில இருக்கும். அதே மாதிரி அம்பாளுடைய கால் இடுக்குல யம தர்மனும் அவருடைய மனைவி அயோவியும் பிடித்து வைத்திருக்கிறதுனால இந்த இடத்துல கண்டங்கள் கிடையாது, அகால மரணங்கள் கிடையாது. அதே நேரம் கொடிய வியாதியும் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை. இரண்டு பிரஜாபதிகள் இங்க இரண்டு சிம்மமாக இந்த இடத்துல அமர்ந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அம்பாளுடைய கரத்துல கயாசுர மகரிஷி பித்ரு நிவர்த்தி வேண்டி கயாவில பல யுகங்கள் தவம் இருந்து அவர் படுத்த நிலையில இருக்கிறதுனால அவருடைய மார்பகத்துலதான் திருமாலுடைய திருப்பாதம். அதனாலதான் கயாவினுடைய சிரத்த பண்ணும்போது சிராத்தம் வந்து நம்மளுக்கு உசிதமா இருக்கக்கூடிய காரணம். அதுக்கப்புறம் ஆமி மாண்டவையர், அகிர்புதன்ய மகரிஷி, சாரமா முனிவர், சம்பர்த்த மகரிஷி, கார்கண்ய யக்ஷினி, குண்டலினி யக்ஷினி, அதிபுதன்ய அத்திரி மகரிஷி, இப்படி ஒவ்வொரு மகரிஷிகளுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. குண்டலினி மகரிஷி பல யுகங்கள் தவம் இருந்து வக்ரகாளி அம்மன் கூடிய தேவதையே மக்களுடைய தீமைகளை அழிக்கிறதுக்காகவும் செய்வினை சம்பந்தப்பட்டது, ஏவல் சம்பந்தப்பட்டது, துஷ்ட சக்தியினுடைய ஆதிக்கம் அழிக்க வேண்டி திருவாக்கரையில அவர் கொண்டு வந்ததுதான் அந்த வக்ரகாளி அம்மன். அங்க அவருடைய சமாதி இருக்கு. அத்திரி மகரிஷி தத்த பரம்பரையில இருக்கக்கூடிய, அதாவது வந்து நம்ம தத்தாத்திரேயர் அவரை வந்து முத்தான அந்த மூன்று தலையுடைய அந்த குழந்தைய அத்ரி மகரிஷி அனுஷா தேவி தான் கொண்டு வந்தாங்க. சிவன், பிரம்மா, விஷ்ணு. அப்படிப்பட்ட அந்த அத்ரி மகரிஷி அனுஷா தேவியை வணங்குறோம்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வராது, இந்த கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் சுத்துற விஷயங்கள் இருக்காது, அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். இப்படி அந்த அம்பாளை நம்ம வணங்கினாலே ஒரு மனிதனுக்குள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீரும்.